அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரகீதை என்கிற உன்னதமான ஞான சாதன உரையாடல் நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அஷ்டவக்ரர் புலன்கள் வழியாக மனம் சலிப்பதுதான் துன்பங்களுக்கு காரணம். எனவே புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி தடுத்து நிறுத்தப்படாவிட்டால் முட்கள் நிறைந்த பாதையிலே பயணிப்பதைப் போல ஞான பயணம் என்பது சுவையானதாக இருக்காது என்று குறிப்பிடுகிறார். சுய மகிமையில் நிலைத்துள எனக்கு இறப்பு எதிர்வு நிகழ்வுகள் ஏது, இடமேது, என்றென்றும் என்பது ஏது? சுயமகிமை. இந்த சுயமகிமை என்பது எப்போது வரும்? ஒருவன் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களை ஒருவரிடத்திலே சென்று வினாவாக விடுக்கிறான். ஞானிகள், மகான்கள் இப்படிப்பட்ட பெரியவர்களை சந்தித்து தன்னுடைய குழப்பங்களுக்கான விடையை கேட்டு பெற முயற்சிக்கிறான். இப்படி கேட்கக்கூடிய அந்த சீடன் தான் அறிந்து கொண்ட விடயங்களை அனுபவத்திலே பயன்படுத்தி பார்க்க வேண்டும். தனக்குள்ளே எழக்கூடிய வினாக்களுக்கான விடையை ஆலோசனை செய்து பார்க்க வேண்டும். தன் மனதோடு தர்க்கம் செய்து மனதை வெல்ல முயற்சிக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு எந்த கேள்வி கிளம்பினாலும் எல்லாவற்றையும் யாரிடமாவது கேட்டுக்கொண்டே இருப்பது என்று இருந்துவிட்டால் அவனுக்கு சுயமான அறிவு என்பது இருக்காது. கேள்விகளை கேட்டபடியே இருக்க வேண்டியதுதான். எந்த ஒரு வினாவுக்கான விடையையும் தனக்குள்ளே தேட முயற்சிக்க வேண்டும். நம்மை மகிமைப்படுத்தக்கூடிய மகான்கள் எப்படி இப்படிப்பட்ட ஆற்றலை பெற்றார்கள்? எப்படி அவர்களுக்கு இத்தனை தெளிவு ஏற்பட்டது? நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களால் எவ்வாறு பதில் சொல்ல முடிகிறது? அவர்களுக்கு அவர்கள் குரு சொல்லிக் கொடுத்திருப்பார் என்று சொல்லக்கூடும். ஆனாலும் கூட சொல்லிக் கொடுத்த சொல்லும் கட்டி கொடுத்த சோறும் அதிக நாள் வராது என்று சொல்லுவது வழக்கம். எத்தனைதான் மற்றவர்கள் வார்த்தைகளால் சொல்லி நாம் கேட்டிருந்தாலும் சுய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து ஒன்றை தெரிந்து கொள்வதுதான் சுய மகிமையை உருவாக்கி கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது ஜனகமன்னா, நீ கேட்கக்கூடிய இது போன்ற கேள்விகளை இதற்கு முன் நான் எனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டேன். அப்படி கேட்டுக்கொண்ட வினாக்களுக்கான விடையை எனக்குள்ளேயே தேட முயற்சித்தேன். எனக்குள்ளே நான் நிகழ்த்திய தர்க்கவாதங்கள் காரணமாக தெளிவு என்பது எனக்கு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட தெளிவு என்பது எனக்கு ஏற்பட்டதின் காரணமாக இந்த உலக மாயை பற்றி புரிந்து கொண்டேன்.
இறப்பு பிறப்பு என்பது குறித்தான குழப்பமான மனநிலை எனக்கு நீங்கியது. எனவே இந்த வகையான சுய பரிசோதனை காரணமாகவே, நான் அதிலே நிலைத்து விட்டதன் காரணமாகவே உண்மையான ஞான தெளிவு என்பது எனக்கு ஏற்பட்டது. எனவே மற்றவர்களிடம் கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு, ஜனகமன்னா, நீ உன்னுடைய வினாக்களை உனக்குள்ளேயே கேட்டுக்கொள், விடையை உனக்குள்ளேயே தேட முயற்சி செய் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். சுய மகிமையில் நிலைத்துள எனக்கு ஆத்மா ஏது, அனாத்மா ஏது, நன்மை தீமைகள் ஏது, நினைப்பும் நினைப்பின்மையும் ஏது? என்னை நான் முழுமையாக ஆராய்ந்து பார்த்து புரிந்து கொண்டு விட்டேன். அப்படி புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் என்னை எனக்கு தெரிந்துவிட்டது. அது காரணமாக எனக்கு ஆன்மா என்பதை பற்றிய கவலை இல்லை. நான் ஆன்மா இல்லை என்கிற அச்சம் கூட எனக்கு இல்லை. நன்மைகளோ அல்லது தீமைகளோ என்னை எந்த வகையிலும் துன்பப்படுத்துவது இல்லை. எனக்கு நினைப்பும் கிடையாது, நினைப்பில்லாமல் இருப்பதும் கிடையாது. எல்லாவற்றுக்கும் வெறும் சாட்சியாக மாத்திரம் இருக்கிறேன் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இதை ஒரு எளிமையான உதாரணத்தின் மூலமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லியிருந்தார். ஒரு காய்ந்து போன இலைச்சருகு காற்றடிக்கும் போது ஆகாயத்திலே பறந்து கோபுரத்து கலசத்திலே சென்று ஒட்டிக்கொள்கிறது. மற்றொரு சமயம் காற்றடிக்கும் போது கோபுர கலசத்திலே ஒட்டியிருந்த அந்த இலைச்சருகு மறுபடியும் கீழே வந்து அசுத்தமான இடங்களிலே விழுந்து விடுகிறது. இந்த இலைக்கு கோபுரத்தின் மீது ஒட்டியிருந்ததின் போது மதிப்பு என்பதும் இல்லை, அசுத்தமான இடத்திலே விழுந்த போது வேதனை என்பதும் இல்லை. அது வெறும் இலையாக மட்டுமே இருக்கிறதே அல்லாது அதற்குள்ளே எந்த விதமான சிந்தனைகளும் இல்லை. இதுபோல ஒரு யோகி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் உயர்ந்த இடத்திற்கு செல்லும் போது அகம்பாவம் வந்துவிடக்கூடாது. தாழ்வு என்பது வந்த போதும் கூட துன்பம் வந்துவிடக்கூடாது. இப்படி பக்குவமாக இருக்க வேண்டும் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசித்தார். திருவள்ளுவநாயனாரும் தன்னுடைய குரட்பாவிலே பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்று சொல்லியிருந்தார். நீ உயரும் போது உன்னை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், தாழ்ந்த போது மனம் தளரக்கூடாது என்பதே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அறிவுரையாக இருக்கிறது. தன்னை புரிந்து கொண்டு விட்டவன் அல்லது தன்னை வென்றெடுத்தவனுக்கு ஆத்மா என்கிற நிலை இல்லை, ஆத்மா இல்லை என்கிற நிலை இல்லை, நன்மையும் தீமையும் எதுவுமே இல்லை. அவன் நினைப்பதும் இல்லை, நினைக்காமல் இருப்பதும் இல்லை. வெறும் சாட்சியாக மாத்திரம் இந்த உலகத்திலே சஞ்சரித்தபடியாக இருக்கிறான். இவற்றையெல்லாம் அனுபவத்தின் வாயிலாகத்தான் நாம் உணர முடியும். சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது.
சுய மகிமையில் நிலைத்துள எனக்கு கனவேது, துயிலேது, விழிப்பேது, துரியமேது, பயமேது. என்னை ஆராய்ந்து எனக்குள்ளே என்னை மேன்மையாக ஆக்கி கொண்டுவிட்ட எனக்கு கனவு என்பது கிடையாது. நான் தூங்குவதும் கிடையாது, நான் விழித்திருப்பதும் கிடையாது. எனக்கு துரியம் என்கிற நிலையில்லை, துரியாதீதம் என்கிற நிலையில்லை, ஏன் இவற்றை பற்றியெல்லாம் பயம் கூட கிடையாது என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். இது வித்தியாசமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நான் தூங்கவில்லை என்று சொல்லுகிறார். நான் விழித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் நான் கனவிலே இல்லை என்று சொல்லுகிறார். நான் விழித்துக் கொண்டு இருக்கவில்லை, நான் துரியத்திலே இருக்கவில்லை, எனக்கு பயம் இல்லை என்கிற பலவிதமான வார்த்தைகளை சொல்லுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியதைப் போல நாம் இப்போது சொப்பனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த உடல் வாழ்க்கை என்பது சொப்பன வாழ்க்கையாகும். இந்த சொப்பனத்திலே நாம் இருக்கிற காரணத்தால் நாம் தூங்கவில்லை, விழிப்பிலேயும் இல்லை, நாம் துரியம் என்ற நிலையிலும் இல்லை. இதுவெல்லாம் சரியாகவே இருக்கின்றன. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சொப்பன வாழ்க்கையிலே சொப்பனம் எப்போது கலைகிறதோ அப்போதுதான் நம்முடைய உண்மையான நிலை என்பது நமக்கு புரிய வரும். இதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அறிவுரைகள் மூலமாகவும் புராணங்களிலே சொல்லிக் கொடுத்த கதைகள் மூலமாகவும் புரிந்து கொள்ளலாம். சொப்பன வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது மகாபாரதத்திலே நமக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவ கதையை இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே நுழைந்துவிட்ட அபிமன்யு இறந்து விட்டான். மகன் இறந்த துக்கம் தாழாது அர்ஜுனன் அழுது புலம்புகிறான். போர் செய்வதை நிறுத்திவிட்டான். கண்ணன் விளக்கம் கேட்டபோது, இறந்தது என் மகன், புத்திர சோகத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கண்ணனிடம் வாக்குவாதம் செய்கிறான் அர்ஜுனன். அவன் கர்மவினையை தீர்ப்பதற்காக பிறந்தவன், அவன் உன் மகன் அல்ல, உனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கண்ணன் சொல்லுகிறார். இதை ஏற்க மறுத்த அர்ஜுனன் மேலும் விவாதம் செய்கிறான். இவனுக்கு தெளிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அர்ஜுனனை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கிறார் கண்ணன். அங்கே சென்று பார்த்தபோது அபிமன்யு உயரமான ஒரு ஆசனத்திலே அலங்கார பூஜிதனாக அமர்ந்திருக்கிறான். வேகமாக ஓடிச் சென்று மகனே என்று கூப்பிடுகிறான் அர்ஜுனன். நில்லையா, யார் நீ என்று கேட்கிறான் அபிமன்யு. என்னப்பா இப்படி சொல்லுகிறாய்? நான் தான் உன்னுடைய தந்தை. சற்று முன்தான் நீ போரிலே இறந்து விட்டாய், இப்போது என்னை தெரியாது போல கேட்கிறாயே என்று அர்ஜுனன் சொல்லுகிறான். ஓ, அதை சொல்கிறாயா? அது எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, அதற்காக பிறந்திருந்தேன், என்னுடைய கடமை முடிந்து விட்டது, நான் வந்து விட்டேன். நீ எனக்கு தந்தையும் அல்ல, நான் உனக்கு மகனும் அல்ல. அப்படி பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிறவியிலே பற்பல தந்தைகள் பற்பல பிள்ளைகள் ஏற்படுவார்கள். இவையெல்லாம் மாயை, இதை பற்றி சிந்திக்காதே, போய்விடு என்று கூறுகிறான். சரியான புரிதல் ஏற்பட்ட பிறகு அர்ஜுனன் திரும்பி வந்து மறுபடியும் காண்டிபத்தை கையிலே ஏந்து போர் புரிகிறான் என்பதாக மகாபாரத கதை நமக்கு சொல்லுகிறது.
இப்படி பார்க்கும்போது அபிமன்யு வந்ததும் வாழ்ந்ததும் போரிட்டதும் இறந்ததும் இவை எல்லாமே ஒரு கனவு போல நடந்து முடிந்து விட்டன. உண்மையான அபிமன்யுவின் நிலை என்பது சொர்க்கத்திலே இருந்தது. அவன் தற்காலிகமாக வந்து சென்ற கனவு காட்சிதான் மகாபாரத யுத்தத்திலே முடிந்தது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது கனவு வாழ்க்கை என்று ஞானபிதா சொன்ன கருத்துக்களை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம். சுய மகிமையில் நிலைத்துள எனக்கு தொலை ஏது, அருகேது, வெளியேது, உள் ஏது, தூலமேது, நுட்பமேது. என்னை புரிந்து கொண்டு விட்டேன். அது காரணமாக எனக்கு அப்பாற்பட்டு தூரத்திலே எனக்கு தேவையான ஒன்று இருக்கிறது என்கிற நிலை இல்லை. எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒன்றை பற்றியதான பெரிய அக்கறையும் எனக்கு இல்லை. நான் உள் அல்லது வெளி என்கிற இரண்டு நிலைகளிலே இல்லை. நான் எனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவா? இல்லை. ஆன்மாவை சுமந்திருக்கக்கூடிய உடலா? இல்லை. இது எதுவுமே நான் இல்லை. எனக்கு தூலம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உடல் கிடையாது. சூட்சுமமாக இருக்கக்கூடிய ஜீவனும் கிடையாது. அப்படி என்றால் நான் யார்? நான் வெட்ட வெளியாக இருக்கிறேன். நான் பூச்சியமாக இருக்கிறேன். நான் பராபரமாக இருக்கிறேன். பராபரம் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறது. ஆனால் பராபரம் எதற்குள்ளும் இல்லை. பராபரத்திற்குள் தான் இந்த அண்டங்கள் இருக்கின்றன. அண்டங்களுக்குள்ளே பராபரம் இல்லை. இதை சரியாக புரிந்து கொள்ள சுயமகிமை எனக்கு ஏற்படுகிறது. இந்த சுயமகிமை ஏற்பட்டதின் காரணமாக எனக்குள்ளே எந்த விதமான குழப்பமும் இல்லை. நான் நிம்மதியாக நிச்சலனமாக இருக்கிறேன் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். இந்த பக்குவம் என்பது யோக சாதகனுக்கு ஏற்படும் போதுதான் அவன் உண்மையான ஞான வெற்றியை பெறுகிறான். அதுவரையிலும் அவன் குழப்பவாதியாகவே இருக்கிறான். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அஷ்டவக்ர மகான் ஜனகருக்கு சொல்லுகிறார். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.